மருத்துவம் மருத்துவம் ஒரு மகத்துவமானது. மருத்துவம் அப்படிங்கும்போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் அப்படிங்கிறது இந்த தேகத்தில் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னாலோ, இந்த தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும்னாலோ அங்கு வந்து பயன்படக்கூடியதான் மருத்துவம் அப்படிங்கிறது. இந்த மருத்துவம் எங்கு ஆரம்பிக்குது அப்படின்னா, கொடுக்கின்ற மருந்தினாலோ அல்லது செய்கின்ற சிகிச்சையினாலோ ஆரம்பிக்கிறது இல்லை. இந்த மருத்துவம் என்பது மகத்துவமாக மனதிற்குள்ளிருந்து ஆரம்பிக்குது. ஒரு மருத்துவத்தில் மேன்மைப்பட்ட தன்மைக்கு வரணும்னு யாராவது உடலில் அசௌகரியம் பட்டவர்கள் உணர்ந்தீர்கள் என்றால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, முத முத உங்களுடைய மனதிற்கு இந்த மருத்துவத்தின் மகத்துவத்தை சொல்லி புரிய வச்சு வளரணும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மகிட்ட பகிர்ந்துக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அந்த மகத்துவான மருத்துவம் அப்படிங்கிற வரும்போது நீங்கள் ஏதாவது ஒரு மருந்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே என்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்குது, அதில் இந்த அசௌகரியம் ஏற்றுக்குது ஏற்பட்டிருக்குது, அதற்கு நான் இந்த வைத்தியத்தை வந்து எடுக்க போகிறேன், இந்த வைத்தியத்தோடு சேர்ந்து என் உடல் மிக மிக மேன்மையான உடலாக மாறப்போகிறது, நான் அற்புதமான மனிதனாக மாறப்போகிறேன், இதற்கு முன்பு இருந்ததை விட சிறப்பாக மாறி இனிமேலும் இன்னும் சிறப்பாக வருவேன், மறுபடியும் எந்த விதமான தொய்வும் என் உடலில் ஏற்படாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசில் நம்ப ஆரம்பிக்கணும். இதை வேறு வேறு மாதிரி நினச்சிக்கலாம். ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க யாராவது ஒருத்தர், தலைவலியோடய காய்ச்சலோடையோ, பெரிய வியாதிலாம் சொல்ல, சரிங்களா? சரிங்களா பெரிய வியாதியாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் முதல் என்ன பண்ணால் அந்த இடத்துல வந்து இதுக்கு முன்னாடி எப்படி ஆரோக்கியமாக இருந்துச்சோ அந்த ஆரோக்கியமாக இருப்பதாக நினச்சி கம்முன்னு கண்ணை மூடி அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் எப்போதெல்லாம் கண்ணை மூடி படுத்துறீங்களோ அப்போயே நினச்சிக்கலாம். சரிங்களா? ஒரு பட்டுப்பூச்சி அப்படிங்கிறது கூட சேர்ந்து அப்படியே வந்து பட்டாம்பூச்சியாக மாறும் ஒன்று சேர்ந்து. சரிங்களா? அப்போ அதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறது வேறு. நாம் ஒவ்வொருத்தருமே வந்து தாயினுடைய கருவறைக்குள் போய் விழுந்ததுக்கப்புறமா இந்த கைகாலெல்லாம் முளைக்கிறதுக்கு எவ்வளவோ என்ன பண்ணியிருப்போம், கஷ்டங்கள்லாம் நம்ம பட்டிருப்போம். அந்த கஷ்டம்லாம் நமக்கு என்ன இல்லை, வெளியே தெரியலை, அதை நாம் என்ன பண்ணலை, அதை நாம் ஃபீல் பண்ணி மைண்ட்லேயும் வைக்கலை. அப்போ படாமையை ஏன்னா துணுண்டு இடத்துக்குள்ளே வந்து கை காலை குறுக்கி இப்படி நல்லா குறுக்கி கஷ்டப்பட்டு படுத்துட்டு இப்போ தான் எந்திரிச்சு வெளியே வந்து விரிச்சு ஆஹா அப்படிங்கிறோம். அப்படி பலவிதமான வேதனைகளை தாண்டி தான் ஒவ்வொரு மனித உயிரும் இந்த உலகத்தில் ஜனிக்கக்கூடிய எல்லா உயிருமே வருது. அப்போது அந்த நேரத்தில் குழந்தை உருவாகும் போது எப்படி ஆரோக்கியமாக இருந்ததோ அந்த இடத்துக்கு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், மனசில் கற்பனை நினச்சிக்கிட்டு போகலாம். எம்பார்ட்டிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைத்திய முறையில் அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, கண்ணை மூடி படுத்துக்கன்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த விஷயத்தை சொல்லி ஒரு மனிதனை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய வேலையை செய்வாங்க. சில பேர் ஹிப்னாட்டிசத்தில் வைத்தியம் பண்ணும்போது இது மாதிரி செய்வாங்க. அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்குள்ள உடம்பு அசௌகரியமாக இருந்ததுன்னா எப்போ பார்த்தாலும் எனக்கு வலிக்குது, நான் பிரச்சனையாக இருக்கிறேன், நான் இதாயிருவேன் இதாயிருவேன்னு சொல்லிட்டு நெகட்டிவாகவே யோசிச்சுட்டு யோசிச்சு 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 இருக்காமல் எனக்கு சரியாயிரும், இது சரியாகி நான் வாழ்க்கையில் முன்னேறுவேன், வெற்றி அடைவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஆழமாக திரும்ப திரும்ப சொன்னீங்கன்னா மருத்துவம் அங்கே தான் ஆரம்பிக்குது.
மருத்துவம் ஆரம்பிக்கிறது அங்கே தான். அப்போ தான் நீங்கள் எந்த மருந்தை சாப்பிட வேண்டுமோ அந்த மருந்து இருக்கக்கூடிய இடத்திற்கு உங்களை இறைவன் கொண்டு சேர்ப்பான். அது இறைவனை உங்கள் மனசு மூலமாக வந்து கொண்டு போய் சேர்ப்பார். அப்படி சேர்க்கும்போது நீங்கள் அங்கே வாங்கி சாப்பிட்றப்பையும் அங்கே இருக்கக்கூடிய தெரப்பியை ஃபாலோ பண்ணுறப்பையும் என்ன ஆயிடுவீங்க, நீங்கள் ஆரோக்கியமான மனிதராக மாறிடுவீங்க. மாறி பல பேருக்கு நல்வழியை காமிக்கக்கூடியவராக நீங்கள் எப்படி இருப்பீங்க, சிறப்பானவராக இருப்பீங்க. அப்படி இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், முத உங்கள் மனசில் அந்த பழக்கத்தை கொண்டு வரணும். சரி, பெருசாக பெரியவங்களாக இருக்கிற நாங்கள் வந்து அந்த பக்குவத்தில் இருக்கிறோம். குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு இதை திரும்ப திரும்ப சொல்லணும், நீங்கள் ஆரோக்கியமாக நினச்சிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்காக நீங்கள் என்ன பண்ணலாமா நினைக்க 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 உங்கள் குழந்தை மாறுவாங்க. பதினாறு வயசு வரைக்குமே எப்போதுமே பெற்றோர்களுடைய இடத்துல தான் அந்த குழந்தையுடைய எல்லா செயல்பாடும் நடக்கும். இப்போ ஒரு கேள்வி வரலாம், பெற்றவங்க யாருன்னே தெரியாமல் ஆசிரமத்தில் வளர்றாங்க இல்லையா, அந்த குழந்தைகளுக்கெல்லாம் எந்த பெற்றவங்க போய் செய்வாங்க அப்படிங்கிறப்ப அங்கே இருக்க கூட்டு பிரார்த்தனை மூலமாக அங்கே இருக்க குழந்தை எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணலாம், ஒரு குழந்தைக்காக ஆரோக்கியத்திற்காக பிரார்த்தனை பண்ணலாம். அந்த குழந்தையோட மனசில் தன்னம்பிக்கையை விதைக்கலாம். அப்போது எவ்வளோக்கு எவ்வளோ உள்ளுக்குள்ளே நீங்கள் நம்பிக்கையாக ஏதாவது உறுப்பில் ஒரு அசௌகரியம் ஏற்பட்டுருந்துச்சுன்னா அந்த உறுப்பை நினச்சிக்கிட்டு இந்த உறுப்பு இறைவன் எனக்கு ஆரோக்கியமாக கொடுத்துருந்தா அப்படி கொடுக்கப்பட்ட உறுப்பு தான் இப்போது அசௌகரியத்தன்மை ஏற்பட்டிருக்குது, அந்த தன்மை சரியாகி நான் மேன்மை உறுவேன், முன்பை விட சிறப்பாக வருவேன் அப்படின்னு நினச்சி நினச்சி வந்தீங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சி எப்படி சிறகடிச்சு பறக்குதோ அதுபோல் உங்கள் உடலில் உள்ள உறுப்புகள்லாம் புதிதாக உற்பத்தியாகி, அதாவது விதைக்கப்பட்ட விதை போல புதிதாக உற்பத்தியாகி உங்களுக்கு ஆரோக்கியத்தன்மை கொடுத்து உங்கள் கூட சேர்ந்து இயங்கும். அப்போ மகத்துவமான மருத்துவத்தை என்ன பண்ணணும், முதல்ல உங்களுக்குள்ளே நீங்கள் கொண்டு வர பார்க்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அலோபதி மருத்துவம் பார்க்குறது, இல்லை ஹோமியோபதி மருத்துவம் பார்க்குறது, சித்தா பார்க்குறது, ஆயுர்வேதா பார்க்குறது, இது எது அப்படிங்கிறத தானாகவே உங்களுக்கு அந்த தீர்மானம் வந்து வரும். சில நேரத்தில் என்ன ஆயிரும், அந்த மருத்துவமே பார்க்காம நீங்கள் நினச்ச நினைப்பே உங்களை சரி பண்ணவும் தொடங்கும். அப்போது நான் என்ன சொல்கிறேன், எதுக்காக நான் மனசில் இப்படியே நினச்சிட்டு கம்முன்னு படுத்துருங்க எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டா அதில் நிறைய டிராபேக் இருக்குது. யார் ஒருவர் உணர்வு ரீதியாக அந்தளவுக்கு ஆழமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வேணால் என்ன பண்ணணும், எதுவுமே சாப்பிட நினச்சாலே சரியாயிரும். மீதி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அப்படிங்கும்போது ஒரு சிறு தூண்டுகோல் மாதிரி என்ன தேவைப்படுத்தும், இந்த மருந்துகள்லாம் தேவைப்படும், தெரப்பிகள்லாம் தேவைப்படும். அப்போ தெரப்பியும் மருந்து வேலை செய்யணும்னா இந்த மருந்து என்னை சரிப்படுத்தும் அப்படின்னு சொல்லி இங்கே உள்ளுக்குள்ள மனசு நம்பினா மட்டும்தான் அந்த மருந்து உங்களை சரிப்படுத்தும். இல்லைவிட்டால் அந்த மருந்து உங்களோடு இருந்து உங்களை சரிப்படுத்துவதற்காக போராடும். அப்படி போராடக்கூடிய காலம் வரதுனால தான் அதிகமான காலத்திற்கு மருந்து மாத்திரைகள் சாப்பிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். அதனால் முயற்சி பண்ணி பாருங்கள். மகத்துவமான மருத்துவம் நம் மனதிற்குள்ளே முதல்ல இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த மனதை நீங்கள் பக்குவமுள்ள மனமாக மாற்றி உங்களுடைய உடம்பை ஆரோக்கியமான உடம்பாக நீங்கள் வெளியே கொண்டு வரதுக்கான முயற்சியை செய்யணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.